லவி கேஷ் நை காலேஜ் லீவுனால நம்ம ஃப்ரெண்டு கால் பண்ணி தோட்டத்தில் கொஞ்சம் புல்லு வெட்டணும் வாங்கலன்னு சொல்லி கூப்பிட்டா. நாங்களும் ஃபாஸ்ட்டாக மம்பட்டிலாம் தூக்கிட்டு போயிட்டோம். அங்க போய் பார்த்தா புல்லுலாம் வேற மழை போல வளர்ந்துருந்துச்சு. புல்லை பார்த்த உடனே என் ஃப்ரெண்டு கிட்டே தெரியாம வந்துட்டோமோ அப்படின்னு சொல்லி கேட்டா அவ உடனே இதெல்லாம் அசால்ட்டா ஒரு மணிக்கூர்ல வெட்டி முடிச்சிடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃபாஸ்ட்டாக நாங்க வேலையை தொடங்கிட்டோம். ஒரு அரை மணிக்கூர் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்ட்டாக தான் நானும் என் ஃப்ரெண்டும் புல்லை வெட்டிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா வெட்ட வெட்ட பாத்தீங்கன்னா புல்லு குறையவே இல்லை. உங்களுக்கு விவசாயம் பிடிக்கும்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கிரீன் கலர் காட்டை போட்டு விடுங்க மக்களே. ஒரு சைடு பாத்தீங்கன்னா ரொம்பவே தொழியாட்டு தான் இருந்துச்சு. அதை வெட்டது ரொம்பவே கஷ்டமாட்டு இருந்துச்சு. நம்மளே இவ்வளவு கஷ்டப்பட்டு வெட்டிட்டு இருக்கோம், நம்ம ஃப்ரெண்ட் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி பார்த்தா கீழே உட்கார்ந்துட்டான். என்னலாச்சுன்னு சொல்லி கேட்டா கையில தோலெல்லாம் வேற பிஞ்சிட்டு வரும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நான் என் ஃப்ரெண்ட் கிட்ட என்ன கொஞ்சம் புல்லு தான் வெட்டிடும்னு சொல்லி ஃபாஸ்ட்டாட்டு வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாவே வெட்டி முடிச்சிட்டோம். சாப்பிட போகலாம்னு சொல்லி மொபைல் எடுத்து மணியை பார்த்தா ரெண்டு ஐம்பத்தி மூணு கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நானே ஃப்ரெண்ட் வந்து கை காலெல்லாம் கழுவிட்டு சாப்பாடு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்துல நம்ம தம்பி சாப்பாடை வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்துட்டோம். நாங்க அவன் வர்றதுக்கு முன்னாடியே வாழை இலை வேற போட்டு வச்சுட்டோம். வயிறு பசி வேற கொலை பசியாட்டு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சோறை தட்டி மீன் கறி ஊத்தி அது கூட ஒரு மூணு பொரிச்ச மீன் வேற கொடுத்துருந்தாங்க. வச்ச உடனே ஃபாஸ்ட்டாட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டோம். அடுத்த உடனே வேலையை தொடங்கிட்டோம். கொஞ்ச நேரத்திலே பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே ரொம்பவே டயர்ட் ஆயிடுச்சு. ஆனா ஒரு சைடு பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே சூப்பராட்டு ஒதுக்கி முடிச்சிட்டோம். அப்புறம் மணியை பார்த்தா அஞ்சு ஐம்பத்தி நாலு கிட்ட ஆயிடுச்சு. ரொம்ப கொசு வேற கடிக்க ஆரம்பிச்சிட்டு நம்ம ஃப்ரெண்டு வேற மிச்ச வேலையை நாளை பாத்துக்கலாம்னு சொல்லிட்டா நம்ம வீடியோக்கு அப்படியே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க மக்களே.